ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் இங்கே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நம்ம டெய்லி ஒவ்வொரு துணுக்கு கதைகள் பார்த்துட்ருக்கோம். அந்த துணுக்கு கதைகளை ஒவ்வொரு மோரல் ஆஃப் the story இருக்குது, அதை நம்ம லாஸ்ட்டில் பேசுவோம். இப்பொழுது கதைக்கு வருவோம். ஒரு மாலை நேர பொழுது, ரொம்ப மழை மேகமாக இருக்குது. அப்போ ஒரு பாட்டி அவங்க பேத்திட்ட சொல்கிறாங்க, மழை வர்ற மாதிரி இருக்குது, காய போட்டிருக்க துணியெல்லாம் எடுத்து வையின்னு சொல்கிறாங்க. அவள் இருக்கட்டும் பாட்டிங்க, இல்லை இல்லை எடுத்து வைப்போன்னு சொல்லி ரெண்டு பேருமே எடுத்துட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக மடிக்கிறாங்க. ம பேசிக்கிட்டே மடித்து அவங்களுக்குரிய மரப்பெட்டியில் அவங்க ஒரு ஷெல்ஃபில் அப்படியே அடுக்கி வச்சிட்ருக்காங்க. அப்பவும் போல் அந்த பொண்ணு கேட்குறா பாட்டிகிட்ட, பாட்டி பாட்டி மழை எப்படி வரும்னு எனக்கு சொல்லுங்களேன் அப்படிங்க. அவங்க பாட்டி சிரிக்கிறாங்க. அந்த பொக்க வாயும் அந்த சுருக்கமான மூஞ்சை பார்த்து அவள் அழகை ரசிச்சுக்கிட்டே கேட்குறா, நீ மாடு மேய்க்கிறவங்கள பார்த்துருக்கியா நம்ம ஊர்லன்னு பாட்டி கேட்குறாங்க. ஆ தெரியுமே, நான் பார்த்துருக்கேனே அப்படின்னு சொல்கிறா. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்கையில, ஓர் இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு புல்லை தேடி போவாங்க மாட்டை அழைச்சிட்டும்பா அப்படின்னு சொல்கிறா. சரி சரி, அப்போ அந்த மாடு வந்து நமக்கு என்ன தருதுன்னு அந்த பாட்டி கேட்குறாங்க. அந்த மாடு நமக்கு பால் தருது பாட்டி, இது கூட உங்களுக்கு தெரியாதான்னு சிரிக்கிறா. தெரியும், நமக்கும் பால் தரும், கண்ணுக்குட்டிக்கும் பால் தரும். சரி, அப்போ வானத்தில் இதே மாதிரி மாடு மேய்க்கிறவன் ஒருத்தன் இருக்கான் தெரியுமான்னு அந்த பாட்டி கேட்குறாங்க. அவள் வியப்பில் ரொம்ப ஆச்சரியத்தோடு கேட்குறா, என்ன வானத்தில் மாடு மேய்க்கிறவங்க? ஆமாம், அந்த மாடு மேய்க்கிறவன் யார யாரும் இல்லை, காற்று தான். அந்த காற்று என்ன செய்கிறான்னா வெள்ளை மாடு, கருப்பு மாடு, செவலை மாடுன்னு நிறைய மாடுகளை மேய்க்கிறான். அந்த மா மேகங்கள் தான் அந்த மாடு அப்படின்னு அந்த பாட்டி சொல்கிறாங்க. அவள் வியப்பால் ரொம்ப கண்ணை விழித்து ஆச்சரியத்தோடு பார்க்குறா. அந்த காற்றாகிய அந்த மா மாடு மேய்க்கிறவன் என்ன செய்கிறான்னா மேகங்களெல்லாம் அழைச்சிக்கிட்டு போகிறான். அங்கே உள்ள செடி கொடிகள் மரங்களை பார்த்தோன்னா அந்த மேகங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருது. அப்போ பிடிச்சோன்னா அந்த மேகங்கள் என்ன செய்யுது, அங்கே இறங்கி போய் பார்ப்போன்னு அந்த மேக மாடுகள் வந்து தரை இறங்குது. அப்படி தரை இறங்கும் போது அது அறியாமலே அமிழ்தமான மழை நீரை சுரக்குது. அந்த அமிழ்தமான மழை நீர் தான் எல்லா உயிர்களையும், புழு பூச்சிகள், மீன்கள், பறவைகள், ஆடுகள், மாடுகள், கோழிகள், சிங்கம், புலிகள், ஏன் மனுஷங்களுக்கு கூட எல்லா உயிரினம் ஊன் உயிர் எல்லாத்துக்குமே அது வந்து உயிர் வாழறதுக்கு ஆனால் அந்த அமிர்தத்தை சுரக்குது. அது இல்லைன்னா வாழ முடியாது அப்படின்னு அந்த பாட்டி சொல்கிறாங்க. அவள் ஆச்சரியத்தோடு பார்க்குறா. அப்படியா பாட்டி அப்படின்னு கேட்குறா. அவளுக்கு அப்போ தான் புரியுது. எல்லா விஷயங்களும் புரிஞ்சோன்னே திடீர்னு வெளியே சட சடன்னு மழை துளி விழுற சத்தம் கேட்டோடனே அவள் வந்து வெளியே வந்து அண்ணாந்து எட்டி பார்க்கா. அங்கே மழை பெய்யறத பார்த்தோன்னே அவளால் சந்தோஷத்தை அடக்க முடியாமல் கையை தட்டிக்கிட்டே குதிக்கிறா. குதிச்சுட்டு வெளியே ஓடி போய், பாட்டி பாட்டி மாடு மேய்க்கிறவன் மாடுகளெல்லாம் ஓட்டி கொண்டு வந்து இங்கே வந்துட்டான், மா மேக மாடுகள் மழை எவ்வளோ அழகாக அமிழ்த மாதிரி பொழியுது பாருங்க பாட்டி, நீங்களும் என் கூட வந்து என்ஜ என்ஜாய் பண்ணுங்க பாட்டி அப்படின்னு அந்த பேத்தி சொல்கிறா. பாட்டி சிரிக்கிறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம வீட்டு பெரியவங்க வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்குறத விட அவங்க சொல்லி கொடுக்குற அந்த கதை மூலியமாக அந்த இயற்கையான விஷயங்களை அப்படியே ஆழ் மனதில் புரிகிற மாதிரி சொல்லி கொடுப்பாங்கங்கிறது புரியுது.
இது மட்டும் இல்லாமல் மரம் செடி கொடிகள் இருந்தால் தான் மழை பெய்யுங்கிறத எவ்வளோ தத்ரூபமாக அவங்களுக்கு புரிய வைக்கிறாங்க. அப்போ தான் சின்ன குழந்தைங்க நம்ம செடி வளர்க்கணும், மரம் வளர்க்கணும், அப்போ தான் மழை கிடைக்குங்கிறதையும் புரிஞ்சுக்குவாங்க. இவ்வளோ அழகாக சொல்லி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ஸ்டோரி ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கு இதை விட புதுவிதமான ஸ்டோரியோடு உங்களை சந்திக்கிறேன். உங்களிருந்து விடைபெறுவது உங்களுடைய Velsaran. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.